ஃபஸ்ட் டைம் சேனல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் ரெகுலராக போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு கிடைக்குங்க. இன்றைக்கி விற்பனை பதிவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டாம் நீத்தில் ஒரு கிரு கிடேரிங்க. ரெண்டாம் நீத்தில் ஒரு கிரு கிடேரி, பல் கடைப்பில் முளைப்பில் கறவை கால் அணைக்காமல் கறவை திறன் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 6, சாயந்தரம் ஒரு 5 லிட்டர் பால் பக்கம் நல்ல கறவை திறன் கொண்ட கிடேரிங்க. மாடு பார்த்தீங்கன்னா கொஞ்சம் நீங்கள் நம்ம லேட்டாகி கறந்தோம், கொஞ்சம் வெளியே போயிட்டு இருந்தாலும் லேட்டாகி கறந்தாலும் வயிறு கொஞ்சம் உங்களுக்கு கறக்கிறதுக்கு இல்லாதனால பார்த்தீங்கன்னா வயிறு கொஞ்சம் இதாக தெரியுங்க. நம்ம என்ன அடை தீவனம் தாலி தீவனம் நல்லா தெளிவாக எடுத்துக்கோங்க. நல்லா வாய் கடுசான கிடேரிங்க, நல்லா தெளிவான கிடேரி, வாய் கடுசான கிடேரி. கறவையிலையும் பார்த்தீங்கன்னா நல்லா டாப் கிளாஸான கறவை திறன் கொண்ட கிடேரி. காம்பு நாலு காம்பு பூங்காம்பில் ரெண்டாம் நீத்து கிடேரி. ஒரு கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கண்ணு போட்டு இன்னையோட ஒரு 9 நாள் ஆக்குறேன். காளை கண்ணு, கண்ணு பார்த்தீங்கன்னா காளை கண்ணுங்க, காங்கிரஸ் கண்ணு, காளை கண்ணு. மாடு பார்த்தீங்கன்னா ரெண்டாம் நேற்று கிரு மாடு, நல்லா ரெட்டத்து போட நல்ல குணவனத்தில் ஒரு துளி கறவை காலணைக்காமல், ஒரு துளி கறவைக்கு கால் அணைக்காமல் நல்ல குணவனத்தில் நல்ல இப்போ மடிகாம்பில் ஒரு காலையில் ஒரு 6, சாயந்தரம் ஒரு 5 லிட்டர் கறவையில் அதிக கறவை திறன் கொண்ட மாடுங்க. நல்ல மாடாக வேணும், கிரு மாடாக வேணும், நல்ல கறவை கால் அணைக்காமல் வேணும், லேடிஸ் கறக்கிற மாதிரி வேணும். இந்த கிடேரி பார்த்தீங்கன்னா லேடிஸ் கூட கறக்கலாங்க. லேடிஸ் கறக்கிற வீடியோ வேணாலும் உங்களுக்கு தனிப்பட்ட முறையில் அனுப்புவாங்க. ஆனால் நல்ல கிடேரியாக வேணும், நல்ல பைகாம்பில், நல்ல மடி செட்டில், நல்ல குணவனத்தில் டாப் கிளாஸாக கிடேரியாக வேணும். நல்ல ஒரு கறவையில் பார்த்தீங்கன்னா ஒரு காலையில் ஒரு 6, சாயந்தரம் ஒரு 5 லிட்டர் பால் பக்கம் கறக்கிற மாதிரி வேணும். ஒரு வீட்டு செலவுக்கோ இல்லை வெளியே இதுக்கோ நாட்டு மாட்டு பால் ஊற்றுறக்கோ இல்லை குழந்தைக்கோ இல்லை ஒரு கம்பெனிக்கோ அந்த மாதிரி அனைத்துக்கும் தேவைப்படுறவங்க, இல்லை ஒரு பால் பண்ணைக்கு தேவைப்படுறவங்க இந்த மாட்டு தேவை ரொம்ப தேவை சொல்லுவாங்க. நல்ல நைஸ் தோல் நைஸான மாடுங்க. நல்லா குணவனத்துலேயும் பார்த்தீங்கன்னா டாப் கிளாஸான குணவனங்க. தும்னு பார்த்தீங்கன்னா ரெட்டை தும்னு அமைப்பில் நல்ல புறமாடு ஏற்றத்தில் நல்ல ஒரு குவாலிட்டியில் தெளிவாக நீங்கள் கால் முக்காலி போட்டு ஒரு சேர் போட்டு கால் முட்டிக்கால் கூட வச்சுக்கிறலாம். குணத்தில் பார்த்தீங்கன்னா அவ்வளோ தெளிவான குணமான மாடு. நல்ல குணமாக வேணும், நல்ல டாப் கிளாஸ் கிடறியே வேணும், நல்ல மடிகாம்பில் வேணும்னா இந்த கிடேரி தேவை சிலம்ப தேவை சில. இந்த கிடேரியோட விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே இருக்க கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இந்த மாதிரி கிடேரி வேணும்னு உங்களுக்கு இந்த கிடேரி வேணும்னா நீங்கள் அட்வான்ஸ் பண்ணால் போதும், கொண்டாந்து இறக்கி விட்டு கறந்து காமிச்சு பணம் வாங்கிக்கோங்க. இல்லை நீங்கள் நேரில் வந்து பார்க்கனாலும் சரி, இல்லை உங்களுக்கு இந்த கிடேரி வேணும்னா நீங்கள் ஃபோன் மூலியமாக வாட்ஸ்அப் கால் பண்ணி கூட இந்த கிடேரி வாட்ஸ்அப் கால் பண்ணி கூட இந்த கிடேரி கறக்கிற வீடியோ நீங்கள் ஒரு நேரத்துக்கு 2 நேரம் கறக்கிற வீடியோ கூட பார்த்து கூட தெளிவான வீடியோ பார்த்து கூட எடுத்துக்கலாம். ஆனால் தெளிவான மாடாக வேணும், கிரு மாடாக வேணும், நல்லா குணவனத்தில் வேணும். எல்லா மாடுமே பார்த்திங்கன்னா குணமாக இருக்காது. நம்ம எடுக்கிற மாடு முக்கால்வாசி மாடு நீங்கள் எல்லாம் கேட்பீங்க, நீங்கள் எடுக்கிற மாடு எல்லாமே குணமாக. நம்ம 100க்கு ஒரு டைம், ஒரு டைமுக்கு 2 டைம் இருக்கிற இடத்துல போய் கறந்து பார்த்து தெளிவான குணமாக இருக்குதா, இல்லை மாடு சுழி சுத்தம் இருக்குதா, தெளிவான மாடாக இருக்குதா அப்படின்னு நம்ம ஒரு டைமுக்கு 2 டைம் நேரில் போய் கறந்து பார்த்து என்னென்ன அவங்க என்னென்ன சொல்லியிருக்காங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி இருக்குதா, நமக்கு என்னென்ன மாடு ஒருத்தர் கொடுக்குற இடத்துல தப்பு வராத மாதிரி நல்லா இருக்குதான்னு பார்த்து அப்படி தாங்க எடுப்போம். ஆனால் நல்ல மாடாக வேணும், தெளிவான மாடாக வேணும், ஒரு நல்ல கறவையில் வேணும், ஒரு ஆரஞ்சு கறவையில் வேணும், குணமான மாடாக வேணும். நீங்கள் தூக்கி கட்டியோ அது எதுவும் பண்ணாமல் எங்கே வேணால் எப்படி வேணால் சாது தான் உட்காந்து கறக்கலாம். ஆனால் தெளிவான கிடேரி வேணும், நல்ல கிடேரியாக வேணும்னா இந்த கிடேரியை தேர்வு செய்யலாமா தேர்வு செய்யலாம். இந்த கிடேரியோட விற்பனை விலை பார்த்தீங்கன்னா விற்பனை விலை மற்ற தகவலுக்கு மேலே கான்டாக்ட் நம்பர் கால் பண்ணுங்கள். நீங்கள் கேட்பீங்க விற்பனை விலை சொல்கிறது இல்லைன்ட்டு. விற்பனை விலை ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ஒரு விலை சொன்னோம்னா அந்த விலைக்கு பார்த்தீங்கன்னா கமெண்ட் உடனே போகிறாங்க, இந்த விலையில் இந்த விலைக்கு இது எச்சு அப்படி எச்சு கம்மி அப்படின்னு வேணுங்கிறவங்க உங்களுக்கு வேணும்னா உங்களுக்கு இந்த கிடேரி பிடிச்சிருக்குன்னா அந்த தனிப்பட்ட 3 வீடியோவில் தனிப்பட்ட லைனில் வாங்க, உங்களுக்கு விற்பனை விலையை நான் சொல்கிறேன், உங்களுக்கு அனுசரித்து பண்ணிக்கலாங்க. நன்றி.